இளம் நடிகை shaalu shammu தற்போது தமிழ் திரையுலகில் நகைச்சுவை நடிகையாக அறிமுகமானார். அதன் பிறகு ஹீரோயினாக நடிக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டு வந்தார். தற்போது 2008ஆம் ஆண்டு தமிழ் திரையுலகில் அடியெடுத்து வைத்த இவர் 2013ஆம் ஆண்டு வெளியான வருத்தப்படாத வாலிபர் சங்கம் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார். இந்த திரைப்படத்தில் நடிகர் சூரிக்கு காதலியாக நடித்திருந்தார். கடந்த வாரம் 2008ஆம் ஆண்டு நடிகர் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான தசாவதாரம் திரைப்படத்திலும் இவர் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதன் பிறகு 2009ஆம் ஆண்டு வெளியான காஞ்சிபுரம் திரைப்படத்தில் துணை நடிகையாக நடித்து ஃபிலிம்ஃபேர் அவார்டையும் பெற்றார். சிறந்த துணை நடிகைக்கான விருதும் இவருக்கு கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு திரைப்படங்களில் நடித்து வந்த இவர் சமீபத்தில் இருட்டு அறையில் முரட்டு குத்து என்ற படத்தில் இரண்டாம் பாகமான இரண்டாம் குத்து திரைப்படத்தில் விலை மாது கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். இடையில் இணைய பக்கங்களில் சல்சா நடனமாடி வீடியோக்களையும் வெளியிட்டு ரசிகர்கள் மத்தியில் கவர்ச்சி பிரளயத்தையே உருவாக்கினார். இதனால் இவருக்கு இணைய பக்கங்களில் அதிகப்படியான ரசிகர்கள் இருக்கிறார்கள். இவருடைய கிளாமரான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பார்ப்பதற்கென்றே லட்சக்கணக்கான ரசிகர்கள் இவரை பின்தொடர்ந்தும் வருகிறார்கள். 2019ஆம் ஆண்டு இவருடைய நண்பர்களுடன் இவர் ஆடிய நடனங்கள் இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டரில் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருந்தார். இதனை பார்த்த ரசிகர்கள் என்னப்பா டான்ஸு இது என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தனர். அந்த அளவிற்கு கவர்ச்சியான அசைவுகளுடன் இவருடைய நடனம் இருந்தது. ஒரு பக்க ரசிகர்கள் விமர்சனத்திற்கு உள்ளானாலும் மறுபக்கம் தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார் shaalu shammu. அது மட்டுமில்லாமல் அவ்வப்போது ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக கிளாமரான உடைகளை அணிந்து கொண்டு புகைப்படங்களையும் வெளியிடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அந்த வகையில் காதலர் தினம் ஒன்றில் மேலாடை எதுவும் அணியாமல் வெறும் ரோஜா பூக்களால் தன்னுடைய முன்னழகை மறைத்து வெளியிட்டிருந்த புகைப்படங்கள் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது. இந்த புகைப்படத்தை தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் ஒளிபரப்பு செய்த ஷாலு ஷம்முவிடம் இது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேள்வி கேட்டனர். அதற்கு பதிலளித்த ஷாலு, இது என்னுடைய தொழில், என்னுடைய தொழில் சார்ந்து நான் எடுத்த புகைப்படம், இதனை ஒரு கலையாக தான் நீங்கள் பார்க்க வேண்டும், அதை விட்டுவிட்டு விமர்சனத்தை முன்வைக்கக்கூடாது என்று பேசியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இணைய பக்கங்களில் ரசிகர்களுடன் கலந்துரையாடுவதையும் வழக்கமாக வைத்தார். அப்போது தன்னுடைய உடல் பாகங்கள் குறித்து மோசமாக வர்ணனைகள் எழுதும் நெட்டிசன்களுக்கு பதிலடி கொடுப்பதையும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் தன்னுடைய சமீபத்தில் ரசிகர் ஒருவருடன் கலந்துரையாடும் போது உங்களுடைய தனிப்பட்ட உறுப்புகள் குறித்து மோசமாக கமெண்ட் செய்யும் நபர்களுக்கு உங்களுடைய பதில் என்ன என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய ஷாலு, பொதுவாக இப்படியான கமெண்ட்டுகளை நான் பார்ப்பதில்லை, அப்படியான கமெண்ட்டுகளுக்கு முக்கியத்துவமும் கொடுப்பதில்லை. ஒருவேளை நான் பதில் கொடுக்கிறேன் என்றால் தைரியம் இருந்தால் உன்னுடைய கணக்கிலிருந்து கமெண்ட் செய், போலியான கணக்கிலிருந்து கமெண்ட் செய்வதற்கு பதிலாக உன்னை நீயே ஃபக் பண்ணிக்கோ என்று நச்சென்று ரிப்ளை கொடுத்திருக்கிறார் ஷாலு. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.